சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல். இந்த முறை மகளிர் உரிமைத் தொகை டிசம்பர் மாதம் இவர்களுக்கு கிடைக்காதா? வெளியாகி இருக்கும் சாக்கான தகவல். மகளிர் உரிமைத் தொகை டிசம்பர் மாதம் ரத்து, ஜனவரி மாதம் கிடைக்குமாம். தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் குடும்பத் தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமைத் தொகை வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் ஏராளமான பெண்கள் பயனடைந்து வரும் நிலையில் சில குடும்பத் தலைவிகள் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டது. இதனால் அவர்கள் மீண்டும் வாய்ப்பு வழங்கும் விதமாக கடந்த 3 மாதங்களாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடைபெற்று வந்தது. அந்த வகையில் தான் இந்த முறை இவர்களுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி பணம் வழங்கப்படாது. அதாவது உங்களுடைய வங்கிக் கணக்கில் கடந்த வாரத்திலிருந்து 1 ரூபாய் சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. அந்த 1 ரூபாய் சோதனையில் உங்களுடைய வங்கிக் கணக்கில் அந்த 1 ரூபாய் பணம் வரவில்லை என்றால் கண்டிப்பாக டிசம்பர் மாதம் 1000 ரூபாய் பணம் வராது என்பதுதான் தற்போது அதிர்ச்சியான தகவலாக வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள்.